Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான Red rice மாவு எப்படி அரைக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த மாவில் வந்து நீங்கள் தோசை, இட்லி ரெண்டுமே செஞ்சுக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நான் சொல்கிற அதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து மாவு அரைச்சி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ரொம்ப சாஃப்டான இட்லி வந்து உங்களுக்கு கிடைக்கும். நார்மலாக இந்த மில்லட்ஸ் எல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி லாஸ்ட் டைம் பண்ண மாதிரி நான் உங்களுக்கு வந்து அழாக்கு எடுத்திருக்கேன். அந்த அழாக்குலையும் நான் வந்து என்னோடய அளவுக்கு அழாக்கில் மெஷர் பண்ணியிருக்கேன். உங்களுக்காக நான் அதோட கிராம்ஸையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து கிளாஸ் அளவில் மெஷர் பண்ணுறதுனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து கிராம்ஸ் வெயிட் வெயிட் மெஷர் பண்ணி நீங்கள் ஊற வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, ரெண்டுமே வந்து இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ரெண்டுமே நமக்கு இந்த ஒரு வீடியோவிலே கவர் ஆகிற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து இந்த கிளாஸில் ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு Red rice எடுத்திருக்கேன். வெயிட்டில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வர அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். வெயிட்டில் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வருது. அடுத்தது அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த கிளாஸ் இருக்கோ அதே அளவில் இந்த குவான்டிட்டி வந்து நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை வெயிட்டில் கூட நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைனலாக இந்த இட்லிக்கு தேவையான அளவுக்கு உளுந்து அளந்து எடுத்துக்கலாம். கிராம்ஸில் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்திருக்கேன். கிளாஸ் அளவில் ஒரு ஒன்றே கால் கிளாஸுக்கு கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச பொருளெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி ஊற விட்டுறலாம். Red rice, பச்சரிசி, இட்லி அரிசி இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சுக்கலாம். உளுந்தை மட்டும் தனியாக ஊற வைக்கணும். அதுக்கு முன்னாடி நல்லா வந்து தண்ணி சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு முறை நல்லா வாஷ் பண்ணணும். Red rice வந்து நார்மலாகவே கொஞ்சம் தூசி அதிகமாக தான் இருக்கும். வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு வந்து தூசி வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் ஒரு மூணுலேருந்து நாலு முறை நல்லா வாஷ் பண்ணி ஊற வைக்கலாம். இப்போ ரைஸ் வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. உளுந்தில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து அதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுமே வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து தண்ணி சேர்த்து ஒரு ஆறு மணி நேரத்துக்கு நல்லா ஊற விடணும். Red rice வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் மினிமம் ஒரு ஆறு மணி நேரம் ஊறணும். அதனால் நீங்கள் நைட்டு ஊற வச்சு மார்னிங் அரைச்சாலும் சரி, இல்லைன்னா மார்னிங் ஊற வச்சு ஈவினிங் அரைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கண்டிப்பாக ஊற விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணணும். அரிசி அளந்து எடுக்கிறதாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஊற விடுற டைம், அதுக்கப்புறம் மாவு அரைக்கிற பக்குவம், புளிக்க விடுற பக்குவம் எல்லாத்தையும் சேர்ந்து தான் நமக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான இட்லி கிடைக்கும்.
ஸோ இப்போ ஏழு மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. நான் வந்து இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். இந்த மில்லட்ஸு, ரெட் ரைஸ் இது எல்லாமே நீங்கள் கிரைண்டரில் அரைச்சி பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் கிரைண்டரில் அரைச்சி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கிரைண்டர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரிசியை வந்து ஒரு டைமாவோ இல்லை டூ டைம்ஸாவோ போட்டு நல்லா சாஃப்டாக கொரகொரப்பு இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மாவு நல்லா நைஸாக வந்து அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வழிச்சிக்கலாம். இப்போ மாவு எப்பயுமே எடுக்கும் போது நான் இந்த மாதிரி குண்டு கரண்டி வச்சு தான் வழித்து எடுப்பேன். இது உளுந்தாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கையெல்லாம் ரொம்ப மெஸ்ஸி ஆகாமல் குயிக்காகவும் வழித்து எடுத்துடலாம். இப்போ அரிசி அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம உளுந்து சேர்த்து உளுந்தை நல்லா தண்ணி தெளித்து விட்டு அரைக்கணும். உளுந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து சாஃப்டாக அரைச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இட்லி சாஃப்டாக வரும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நல்லா தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் மேலே தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கும் போது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே உளுந்து வந்து அந்த கிரைண்டர் ஃபுல்லாக நல்லா பூத்து வந்துடும். ஸோ இப்போ உளுந்து வந்து நல்லா பூத்து வந்துருச்சு. இப்போ வந்து அதே மாதிரி நம்ம கரண்டி வச்சு எல்லாத்தையுமே அள்ளி எடுத்துடலாம். மாவு அள்ளினதுக்கப்புறம் நம்ம வந்து கை வச்சு கரைச்சி விட்டாலும் சரி, இல்லைனா கரண்டி வச்சு கரைச்சாலும் சரி, மாவு வந்து நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சிட்டு நான் வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி பாதியை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். பாதியை வந்து ஓவர் நைட் புளிக்க விட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் இட்லி சுடலாம். நான் இப்போ வந்து பாதி மட்டும்தான் வெளியே வச்சுருக்கேன். மில்லட்ஸ் வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் பக்கமே புளிச்சு வந்துடும். ஆனால் ரெட் ரைஸ் அப்படி கிடையாது. ஒரு six hours to seven hours வந்து புளிக்க டைம் எடுக்கும். கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புளிக்க விட்டுக்கோங்க. இன்றைக்கி கிளைமேட்டுக்கு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்லேயே நல்லா புளிச்சு வந்துருச்சு. மார்னிங் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா பபிள்ஸ் எல்லாம் வந்து மாவு நல்லா ஃப்ளஃபியாக இருந்தது. இதில் வெறும் சால்ட் மட்டும் சேர்த்து தான் நான் இட்லி செய்ய போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு ஆப்ப சோடா வந்து செட் ஆகாது. அப்படி இருக்கவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் இன்றைக்கி ஆப்ப சோடா எதுவும் சேர்க்கல. இப்போ வந்து நம்ம இட்லி பாட்டில் மாவை ஊற்றி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்தோம்னா நல்லா சாஃப்டான ரெட் ரைஸ் இட்லி ரெடி ஆகிடும். இப்போ நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் லிட் ஓப்பன் பண்ணி பார்த்தா இட்லி வந்து சாஃப்டாக ரெடியாக இருந்தது. இட்லியை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு நீங்கள் உடனே ஹாட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷன்னு பார்த்தீங்கன்னா கார சட்னி, வடகறி எதுனாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஹாப்பி ஃபேமிலி வ்ளாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் see you.